ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி Virumbi Unnalam சேனலில் ஒரு நாள் lunchmenu என்ன அப்படின்றது பார்க்கலாம். தேங்காய் பாலே ஊற்றாமல் தேங்காய் சோறு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுத்து பூண்டெல்லாம் தட்டி போட்டு இறால் எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த இறால் வறுவல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கனவா கிரேவி வந்து எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா திக்காக இந்த தேங்காய் சாப்பாடுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க ஒவ்வொரு ரெசிபியும் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து கனவாவும் இறாலும் வந்திருக்கு. இதை நம்ம வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். அரிசியும் வந்து ஊற வச்சிடலாம். நான் வந்து அரை கிலோ அரிசி ஊற போட்டிருக்கேன். இப்போ கார்லிக் prawnfry வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ப்ரானை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இதோட அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. மஞ்சள் தூள் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவு சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து இதுதாங்க மசாலா. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி வந்து ஊற வச்சிடலாம். எப்பயுமே வந்து நான்வெஜ் சமைக்கும்போது இந்த மாதிரி வறுக்கிறதுக்கு உண்டானதுக்கெல்லாம் மசாலா கொடுத்து ஃபஸ்ட்டே வந்து ஓரமாக வச்சுருங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த மசாலா சேர்ந்து நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பெரட்டி வச்சாச்சு. இப்போ அடுத்தது வந்து நம்ம கனவா கிரேவிக்கு வந்து மசாலா வறுத்துக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்குங்க. ஒரு காஷ்மீரி சில்லி சேர்த்துக்குங்க. காஷ்மீரி சில்லி இல்லை அப்படின்னா காஞ்ச மிளகாயே இன்னொன்று சேர்த்துக்குங்க. இப்போ இந்த மிளகாய் எல்லாமே வந்து நமக்கு எண்ணெயில் வந்து நல்லா வறுபடணும். அந்த அளவுக்கு வறுபட்டுச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு நல்லா வாசமாக இருக்கும். இப்போ வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து இந்த எண்ணெயில் வந்து நல்லா வறுத்து விடுங்க. இந்த பொட்டுக்கடலை, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் இது எல்லாமே இந்த எண்ணெயில் வந்து நல்லா வறுபடணும். வறுபட்டுச்சு அப்படின்னா தான் நமக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வந்து ஒரு கால் மூடி அளவு தேங்காயை வந்து துருவிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தேங்காயும் இதோடு சேர்த்து நல்லா வறுக்கும்போது தேங்காய் வாசனை நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம நல்லா சிவக்க வறுத்துக்கலாம். வறுத்ததுக்கப்புறமா இதை ஆற வச்சு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இந்த பேஸ்ட் வந்து நம்ம கிரேவிக்கு சேர்த்து செய்யும்போது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ அடுத்து வந்து நம்ம ரைஸ் வந்து தாளித்து விட்டுக்கலாம். ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கரில் வந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஓரளவு காஞ்சதுக்கப்புறமா நாலு டீஸ்பூன் அளவு நம்ம நெய்யும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெயையும் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து தாளிப்பு பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். மூணு துண்டு பட்டை, நாலு ஏலக்காய், ஆறு கிராம்பு, ஒரு அன்னாசிப்பூ, ஒரு பிரிஞ்சி இலையும் சேர்த்துக்குங்க. இதுவே போதும், நமக்கு வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ இந்த பொருளெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. இது நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆகி நல்லா வாசனை வந்ததுக்கப்புறமா நல்லா ஒரு கையளவு சின்ன வெங்காயத்தை எடுத்து நல்லா இந்த மாதிரி அரைச்சிட்டு சேர்த்துக்குங்க. இந்த ரைஸ்க்கு வந்து நம்ம சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரை கிலோ அரிசிக்கு வந்து ஒரு கையளவு சின்ன வெங்காயம் சேருங்கப்ப கரெக்டாக இருக்கும். இதை வந்து நம்ம நல்லா வந்து அரைச்சிடலாம். அரைச்சிட்டு சேர்க்கும்போது நமக்கு நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இந்த அரிசிக்கு வந்து நம்ம ரெண்டு டீஸ்பூன் அளவு வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
சின்ன வெங்காயம் போட்டு வதக்குறதுனால தீஞ்சிருச்சு அப்படின்னா கசப்பு சுவை வந்துடும். அதனால மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு வதக்குனதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி எடுத்துகிட்டு அதை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்குங்க. இதோட ரெண்டு பச்சை மிளகாயும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்ந்து ஒன்றா வந்து வதங்கி வரணும். இந்த அளவுக்கு நம்ம வதக்கணும் அப்படின்னா தான் நமக்கு வந்து சாப்பாடு வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ இதில் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ கூட்டி குறைச்சி சேர்த்துக்குங்க. இப்போ உப்பையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த படியில் வந்து நான் ஒன்றரை படி அரிசி போட்டிருக்கேன். இப்போ இந்த ஒன்றரை படி அரிசிக்கு வந்து நம்ம மூணு படி வந்து தண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் பால்லாம் ஊற்றலை, தண்ணி தான் வச்சுருக்கோம். ஆனால் இந்த ரைஸ்க்கு வந்து தேங்காய் பால் ஊற்றி செஞ்ச மாதிரியே நமக்கு ஃப்ளேவராக நல்லா வாசனையாக இருக்கும். இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இப்போ ஊற வச்ச அரிசியை வந்து நம்ம நல்லா கழுவிட்டு ஒலை நல்லா கொதிச்சதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். நம்ம ஊற்றின தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா தான் நம்ம அரிசி சேர்க்கணும். இப்போ அரிசியும் தண்ணியும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு நம்ம கொதிக்க வைக்கணும். நம்ம இந்த மாதிரி குக்கரில் ரைஸ் செய்யும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் செய்யணும். அப்போனா தான் நமக்கு ட்ரை ஆகாமல் இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு அரிசி தண்ணி நல்லா சேர்ந்து வரும்போது நம்ம வந்து ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை வந்து நம்ம பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். எலுமிச்சம்பழம் சேர்க்கும் போது நமக்கு ரைஸ் வந்து உடையாமல் உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ இதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து தண்ணியும் அரிசியும் வந்து ஈக்குவலாக வரும்போது நம்ம வந்து தம் போட்டுறலாம். அப்படின்னா தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இது பிரியாணிக்கு மாதிரி கீழே வந்து நம்ம தோசைகள்லாம் போட தேவையில்லை. ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு வெயிட் வச்சு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து உதிரி உதிரியாக சாப்பாடு ரெடி ஆகிடும். கனவா கிரேவி வந்து எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம ஆயில் வந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயமும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். வெங்காயமும் கருவேப்பிலையும் நல்லா வெந்து வரணும். நல்லா எண்ணெயிலே வந்து நல்லா வெந்து முருகி வரணும். அப்போனா தான் நமக்கு கிரேவியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா முருகி வந்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க பச்சை வாசனை போகிற வரைக்கும். இந்த அளவுக்கு வதக்கி விட்டோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து கலர் நல்லா கிடைக்கும். வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு நம்ம கிரேவிக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கலரும் நல்லா கிடைக்கும். இப்போ இதில் வந்து நம்ம காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இல்லை மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம நான்வெஜ் செய்யும் போது எண்ணெயிலே நம்ம மிளகாய் தூள் சேர்த்து வதக்கும் போது நமக்கு கிரேவியோட கலரே வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வதக்கி விட்டதுக்கப்புறமா அடுத்து நம்ம இதில் வந்து என்னென்ன பொருள் சேர்க்குறோம் அப்படின்னா அரைக்கை அளவு சின்ன வெங்காயத்தை எடுத்து நம்ம அரைச்சி சேர்த்துக்கலாம். இதில் வந்து சின்ன வெங்காயம் வந்து நீங்கள் கட் பண்ணியும் சேர்க்கலாம். ஆனால் கிரேவிங்கிறதுனால இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும் போது நமக்கு திக்னஸ் வந்து நல்லாயிருக்கும். அதனால் இதை வந்து நல்லா வந்து அரைச்சி சேர்த்துக்குங்க. இப்போ இதில் வந்து சின்ன வெங்காயத்தையும் நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம இதில் ரெண்டு தக்காளியும் ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இதையுமே நம்ம வந்து உப்பு சேர்த்து வதக்கும் போது நமக்கு வெங்காயம் தக்காளி எல்லாமே ஈஸியாக வந்து நமக்கு வதங்கிடும். நான் வந்து இதுக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன்.
உப்பு சேர்த்து வதக்கும் போது நமக்கு வெங்காயம் தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வெந்துடும். இந்த அளவுக்கு நமக்கு வெந்ததுக்கு அப்புறமா நம்ம இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவு வந்து நம்ம பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா சேர்க்கும் போது நமக்கு நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். கனவாவோட ஸ்மெல் வந்து எதுவும் வராது. அடுத்து நம்ம தேங்காய் காஞ்ச மிளகாவும் வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம நல்லா வறுத்து அரைச்சி சேர்க்கும் போது இந்த கிரேவியோட வாசனையே நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வந்து கடம்பாவை வந்து சேர்த்துக்கலாம். கடம்பான்னு சொல்லலாம், கனவான்னு சொல்லலாம். நீங்கள் எப்பயுமே வந்து கனவாவை க்ளீன் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு மஞ்சள் சேர்த்து ஒரு விசில் விட்டுருங்க. ஒரு விசில் விட்டுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வடிச்சிருங்க. வடிச்சிட்டு அப்புறம் கனவாவை வந்து நீங்கள் என்ன ரெசிபி செய்யணுமோ செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அந்த ஸ்மெல் வந்து உங்களுக்கு ரொம்ப வராது. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அரைச்ச மசாலாவோட கனவாவையும் சேர்த்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் வதக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கணும் அப்படின்னா தான் நமக்கு கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு உருளைக்கிழங்கை நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து அடுத்து மசாலா சேர்த்துக்கலாம். இதில் நம்ம என்ன மசாலா சேர்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து கறி மசாலா தான் சேர்க்க போகிறோம். கறி மசாலா உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் மட்டன் குழம்புக்குலாம் என்ன மசாலா சேர்ப்பீங்களோ அந்த மசாலா சேர்த்துக்குங்க. மசாலா வந்து ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு அரை மூடி தேங்காவை வந்து நல்லா அரைச்சி பால் எடுத்துட்டு அந்த பால் ரெண்டாவது பால் மூணாவது பாலையும் சேர்த்துக்கலாம். தலைப்பால் வந்து நம்ம வச்சுக்கலாம். அதை வந்து நம்ம லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம தேங்காய் பால் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேங்காய் பால் சேர்க்கும் போது நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அரை மூடி தேங்காய் திருவிட்டு வறுக்கிறதுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை அரைச்சி பால் பிழிஞ்சு எடுத்துருங்க. மூணு தடவை பால் எடுங்க. தலைப்பால், ரெண்டாவது பால், மூணாவது பால்னு எடுத்து சேர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம வெயிட் போட்டு ஒரு மூணு விசில் வச்சு விட்டுறலாம். இப்போ அடுத்து வந்து நம்ம ப்ரான் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு கடாயை வச்சுக்கோங்க. இதில் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து பெரட்டி ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா ப்ரான், அதை எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த ப்ரான் வறுவல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ எல்லா இறாலையும் சேர்த்துட்டு நம்ம இதை வந்து லைட்டாக அப்படியே பெரட்டி விட்டுக்கலாம். ப்ரானை வந்து நம்ம அடிக்கடி வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு தடவை அப்படியே கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறணும். அடுத்து தான் நம்ம பெ பெரட்டி விடணும். நம்ம அடிக்கடி கிளறிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா மசாலா வந்து உதிர்ந்துரும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து நமக்கு நல்லா வந்து ப்ரான் ஓரளவு வெந்து வந்ததுக்கப்புறமா நல்லா ஒரு முழு பூண்டு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை நல்லா அப்படியே இடிச்சுக்குங்க. இடிச்சுட்டு அதை அப்படியே சேர்த்துருங்க. தோலோடவே சேர்த்துக்குங்க. தோலோடு சேர்க்கும் போது தான் நமக்கு வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ அடுத்து ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்குங்க. இந்த ஃப்ரை வந்து நம்ம தேங்காய் எண்ணெயில் பண்ணுறதுனால ரொம்ப வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம போட்டிருந்த பூண்டு வெங்காயம் இது எல்லாம் சேர்ந்து நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ஃப்ளேமை வந்து நல்லா சிம்முக்கு குறைச்சிடுங்க. சிம்மில் சேர்த்துட்டு நல்லா அப்படியே முருக முருக வதக்கி விட்டீங்க அப்படின்னா நல்லா ப்ரான் வந்து நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வந்துடும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு வந்து நம்ம ஓரளவு இறக்க போகிறப்ப தான் சேர்க்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ மிளகும் சேர்த்துட்டு நம்ம அப்படியே சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வறுத்து வறுத்து விட்டோம் அப்படின்னா நமக்கு கிறிஸ்பியான ப்ரான் ஃப்ரையும் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இந்த ரெசிபிஸ் எல்லாம் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி எல்லாமே செய்கிறதுக்கு நமக்கு ஒன் ஹவர் கரெக்டாக ஆகும். இப்போ பார்க்கலாம் நம்ம ரைஸ் எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னு. நீங்கள் வந்து பத்து நிமிஷம் வந்து சிம்மில் போட்டு வச்சுருந்தீங்கல்ல, அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் வச்சிடணும். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வெயிட்லாம் ரிலீஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சூப்பராக உதிரி உதிரியாக நமக்கு ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம தேங்காய் பாலே ஊற்றலை, ஆனால் சாப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அப்படியே தேங்காய் பால் ஃப்ளேவர் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரைஸு. இதோட நம்ம மட்டன் கிரேவி, சிக்கன் கிரேவி எல்லாமே வச்சு சாப்பிட்லாம். நான் வந்து நிறையா ரெசிபிஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன் மட்டன் சிக்கன்லாம். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம கிரேவியை பார்க்கலாம். கிரேவி வந்து மூணு விசில் விட்டுருந்தோம். இப்போ அதை நம்ம வெயிட் ரிலீஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இப்படி இருக்கும். நம்ம மறுபடியும் நம்ம ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து கிரேவியை கொதிக்க விட்டுக்கலாம். இந்த மாதிரி கொதிக்க வைக்கும் போது தான் நமக்கு வந்து வாசனை நல்லாயிருக்கும். இல்லாட்டி நீங்கள் வந்து அப்படியே வச்சுட்டு சர்வ் பண்ணிங்கன்னா மசாலா வாசனை அடிக்கும். இப்போ வந்து நம்ம நல்லா கொதிக்க விட்டுறலாம். கொதிக்க வச்சதுக்கப்புறமா நம்ம இதில் கொஞ்சம் மல்லி இலை கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவு வந்து மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வந்து குக்கர் வெயிட் எடுத்துட்டும் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து கிரேவியை கொதிக்க வைக்கும் போது தான் நமக்கு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த தலைப்பாலை வந்து சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் கொடுத்து இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக நமக்கு கிரேவி, ரைஸு, இறால் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இதோட நான் வந்து ஆனியன் சம்பலும் வச்சுருந்தேன். அது வந்து நம்ம வீடியோவில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன், நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு சூப்பராக வந்து லஞ்ச் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்களும் இந்த மாதிரி ரைஸ் எல்லாம் செஞ்சு பாருங்கள். கிரேவியும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ப்ரான் வறுவல்லாம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் எப்படி வந்தது அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து எல்லா ரெசிபியுமே செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கிரேவிலாம் இந்த ரைஸோடு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி டேஸ்டியான வெரைட்டியான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு Virumbi Unnalam சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.